சுற்றம் தழால். பற்றற்ற கண்ணும் பழமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள. விருப்பரா சுற்றம் இயையின் அறுப்பர ஆக்கம் பலவும் தரும். அளவளாவு இல்லாதான் வாழ்க்கை குளவளா கோடு இன்றி நீர் நிறைந்தற்று. சுற்றத்தால் சுற்ற பட ஒழுகல் செல்வம்தான் பெற்றத்தால் பெற்ற பயல். கொடுத்தலும் இன்சொலும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தால் சுற்றப்படும். பெரும் கொடையான் பேணான் வெகுளி அவனில் மருங்குடையார் மாநிலத்து இல். காக்கை கரவா கரைந்துண்ணும் காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. பொது நோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர். தமராகி தன் துறந்தார் சுற்றம் அமராமை காரணம் இன்றி வரும். உழைப்பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந்து எண்ணிக்குழல்.
ஒருவன் வறியவனானாலும் அவன் பழைய நிலையை எண்ணிக் கைவிடாத்தன்மை சுற்றத்தார்க்கே உண்டு. அன்புடைய சுற்றத்தை உடையவர்க்குப் பல நன்மைகள் உண்டாகும். உறவினருடன் மனங்கலந்து வாழாதவன் வாழ்க்கை கரையற்ற குளத்து நீர் நிறைந்தாற் போன்றது. செல்வம் பெற்றவன் அதனால் அடையும் பயன் உறவினர் சூழ வாழ்தலாம். கொடையும் இன்சொலும் உடையவன் பல சுற்றமும் சூழ வாழ்வான். மிகுதியாக கொடுப்பதாலும் சினமின்மையாலும் ஒருவன் சுற்றஞ்சூழ வாழ்வான். காக்கைகள் இனத்தை கூட்டி உண்ணும், அதுபோல சுற்றத்துடன் துய்ப்பவர்க்குச் செல்வம் பெருகும். ஆள்பவன் அவரவர் தகுதிக்கேற்ப கருதுவானானால் பலர் அவனை சுற்றி வாழ்வர். உறவாயிருந்து பிரிந்தவர் பிரிவுக்கான குற்றம் நீங்கியவுடன் மீண்டும் வந்து சேர்வர். காரணமின்றி பிரிந்துவிட்டு மீண்டும் சேர்பவனை ஆராய்ந்து கொள்ளல் வேண்டும்.